ஊடையில் உயிர் தைத்து நாடாவின் நடைப்போக்கில் நயம்படவே நூல் நுழைத்து நுகர்வோரை பஞ்சாக மனம் மயக்கிட்டாய். அச்சிற்குள் நுழைந்த நூலிழைகளையும் பொன்னாடையாய் மாற்றும் பொற்கரம் எனக்கு. ஆடுகின்ற அச்சு மரத்தின் அடியோசை புல்லாங்குழலிசை எனக்கு. பாப்பாடும் பாவுகளும் நூலோடும் ஆலைகளும் துணைக்கு வர துணியொன்று நெய்திட்டேன். துச்சாதனன் துகிலுரிந்தால் மானம் காக்கும் தொழில் எனக்கு. யாம் தள்ளும் பிரேக்கெல்லாம் நிற்காது ஒருபோதும். தறிக்குள் உடலை உள்நுழைத்து விழுகின்ற வியர்வை துளியெல்லாம் முத்தாக மிளிர்கின்ற காலம் எது? சுழலும் பல் சக்கரமாய் உருண்டோடும் எம் வாழ்க்கை எப்போது நிலையாகும்? படைத்தவனுக்கிங்கு பலரிருக்க மானம் காத்த nesavalan கூலியற்று கோவணமின்றி காகிதமாய் எரிகின்றான். ஒரு நாளும் மறவாதே காக்கும் கடவுளுக்கும் மானம் காத்தவன் nesavalan என்று.